தேர்தல் பத்திர விவகாரத்துல உச்சநீதிமன்றம் வந்து ஒரு முக்கியமான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தேர்தல் பத்திர விவகாரம் வந்து ரொம்ப நாளாவே ஓடிக்கிட்டு தான் வந்திருக்கு. ஒரு சில எதிர்கட்சிகள் வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை வந்து பேன் பண்ணணும், இதை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்குகளை வந்து பதிவு பண்ணாங்க. ஸோ இந்த வழக்கை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் வந்து என்ன வந்து சொல்லிட்டாங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரங்களை முழுவதுமா வந்து தடை பண்ணணும். தடை பண்றது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி எந்தெந்த கம்பெனிஸ் வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை வந்து வாங்கியிருக்காங்க, இது மட்டும் இல்லாம எந்தெந்த கட்சிகள் வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா பெனிஃபிட் ஆயிருக்காங்க அப்படின்ற லிஸ்ட்டை கூடிய சீக்கிரம் தேர்தல் ஆணையம் வெளியிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு கோரிக்கையின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து இதுக்கான லிஸ்ட்டை வந்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டாங்க. ஸோ இந்த லிஸ்ட் வந்து ரெண்டு வகையா வந்து இருந்துச்சுங்க. எந்தெந்த கம்பெனிஸ் வந்து தேர்தல் பத்திரங்களை வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டும், எந்தெந்த கட்சிகள் வந்து தேர்தல் பத்திரத்தை வாங்கி அதை பணமா மாத்திருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்டையும் வந்து நேத்து வந்து தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டாங்க. இதை வச்சு ஒரு சில கட்சிகள் வந்து சண்டை போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்களா, இந்த கம்பெனி எல்லாம் வந்து இவ்வளவு காசை வந்து கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா இந்த கம்பெனி வந்து உங்க கட்சிக்கு தான் வந்து கொடுத்துருப்பாங்க, நீங்க தான் வந்து இந்த காசை வந்து வாங்கியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இந்த லிஸ்ட்ல ஒரு சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி லிஸ்ட்டை வெளியிட போறாங்கன்னு சொன்னோடனே ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பா இந்த லிஸ்ட்ல அம்பானி அதானியோட பேர் தான் வந்து டாப்ல வந்து இருக்கும், ஏன்னா இவங்க தான் எக்கச்சக்கமான காசை வந்து கொடுத்து தேர்தல் பத்திரத்தை வந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இதுல சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னா, இந்த லிஸ்ட்ல வந்து அவங்க ரெண்டு பேரோட பேர் இல்லவே இல்லைங்க. அவங்க ஒரு ரூபா கூட கொடுத்து இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி செலவு பண்ணவே இல்லை, அவங்களோட பேர் இல்லவே இல்லை. மத்த மத்த கம்பெனிஸோட பேர் தான் வந்து இருந்துச்சு. இதுல வந்து நம்ம தமிழகத்தை சேர்ந்த லாட்ரி மார்ட்டினோட பேர் தாங்க வந்து முக்கியமா வந்து இருந்துச்சு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணி இந்த தேர்தல் பத்திரங்களை வந்து வாங்கியிருக்காங்க. ஆனா இதுல இவங்க தேர்தல் பத்திரத்தை வாங்கியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் மட்டும் தான் வந்து தெரிய வந்திருக்கு. இவங்க வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை எந்த கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து வெளியே வரல. சோ அதனாலதான் இந்த ஒரு வழக்கை வந்து விசாரிச்ச உச்சநீதிமன்றம் வந்து திரும்ப வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தா வந்து பத்தாது, எந்தெந்த கம்பெனிஸ் வந்து யாருக்கெல்லாம் தேர்தல் பத்திரத்தை வந்து கொடுத்தாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸும் வந்து வெளியே வரணும். இந்த மாதிரி எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கியிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட யூனிக் கோடை நீங்க வந்து வெளியிடணும். இதை பொறுத்து தான் யார் யார் வந்து யாருக்கு வந்து கொடுத்தாங்க, எந்தெந்த கட்சிகள் வந்து தேர்தல் பத்திரங்கள்னால வந்து பயனடைஞ்சாங்க அப்படின்றது தெரிய வரும். அதனால கூடிய சீக்கிரத்துல இந்த லிஸ்டை வந்து வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த லிஸ்ட் வெளியானவுடனே தாங்க ஒரு மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது. ஏன்னா இந்த லிஸ்ட் வெளியாயிருச்சு அப்படின்னா எந்தெந்த கம்பெனிஸ் வந்து எந்தெந்த கட்சிகளுக்கு காசு கொடுத்தாங்க அப்படின்றது வந்து தெரிய வந்துரும். அதனால இதை வச்சே ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா கட்சிகளுமே இந்த லிஸ்ட்டை வச்சே பிரச்சாரம் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. பாத்தீங்களா, நீங்க இந்த பெரிய கம்பெனிட்ட இருந்து காசு வாங்கியிருக்கீங்க, நீங்க வந்து அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கி தான் அவங்களுக்கு சாதகமா வேலை பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே இதை வச்சே வந்து பிரச்சாரம் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல வந்து இந்த தேர்தல் பத்திர விவகாரம் வந்து ஒரு முக்கியமான விஷயமா வந்து இருக்க போகுது. அதனால இது எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்த போகுது. பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து வெளிவர போற லிஸ்ட்ல வந்து யாரெல்லாம் யாருக்கு காசு கொடுத்தாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.